வணக்கம் வணக்கம் வணக்கம். அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, என்ன அங்க பாரு. ஓகே, இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பிய பூங்காக்கு போயிட்டு இருக்கோம். தொல்காப்பிய பூங்கா அப்படின்னா அடையாறுல புதுசா ஒன்று ஓபன் பண்ணிருக்காங்க. கிளம்பிட்டோம். அங்க போயிட்டு அவனோட காஸ்டியூம்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, என்னோட காஸ்டியூம் பாத்தீங்களா, அவனோட காஸ்டியூம் அந்த ஜிராஃபி அதெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி நாங்களும் எங்க போறோம், காட்டுக்கு போறோம். Jolly jolly jolly. S, அது நம்ம புதுசா திறந்திருக்காங்க. அந்த பிரிட்ஜ் எல்லாம் ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பிரிட்ஜ் இருக்கான் அந்த பிரிட்ஜ். அதுக்கப்புறம் அந்த நிறைய காடு மாதிரி இருக்கும், புதுசா ரெடி பண்ணிருக்காங்களாம். ஃபார்ட்டி டூ க்ரோஸ் ரெடி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆ ஆ ஆ அது போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆ என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பாருங்க எப்படி இருக்கு அந்த பார்க், நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. வாங்க போலாம். சேட்டை பண்றாங்க, சேட்டை பண்றான், தாங்க முடியல, ரொம்ப சேட்டையாயிருச்சு. காரை நான் ஓட்டணுன்றான், தனியா ஓட்டணுன்றான். பாத்தீங்களா என்னென்ன பேசுறான் பாருங்க. அங்க பாருங்க என்னென்ன பேசுறான் பாத்தீங்களா? என் பிள்ளை என்னென்ன பேசுறான் பாத்தீங்களா? என்னென்ன பேசுறான். சாப்பிட்டான் காலையில. காலையில எழுந்திரிச்சோம், எழுந்திரிச்சு ரெண்டு பேருமே குளிச்சோம். குளிச்சுட்டு முட்டை தோசை சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப கிளம்பிட்டாரு. இப்ப மத்தியானத்துக்கு பப்பு பூவா இருக்கு அவருக்கு. பப்பு பூவா கொடுத்துட்டு, ஆஹ் பப்பு பூவா பப்பு பூவா பூவா கொடுத்துட்டு அங்க போறோம் இல்லையா, அங்க எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால போய் பார்த்துட்டு அங்க டைம் இருந்தா ஒன்னும் அங்க கொடுக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டியதுதான். வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. இது உண்மையிலேயே வெயில் அடிக்குதா இல்ல மழை பெய்யுதான்னு தெரியல. காருக்குள்ள ஏசியில உட்காந்துருக்க வேர்வை வருது எனக்கு. ம் வாங்க போய் சுத்தி பார்க்கலாம். அண்ணன் குட்டி, தங்க குட்டி, என் தங்க பிள்ளைமணின்னு செல்ல கோல்தமா.
பட்டு கொஞ்சிமா என் செல்ல பிள்ளைங்க, அவன் செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, நல்ல அறிவுள்ள பிள்ளை தெரியுமா இவன்? இல்லப்பா அறிவுள்ள பிள்ளை தானே பண்ணினேன். லெசுப்பா லெசுப்பா லெசுப்பா, நீ அறிவுள்ள பிள்ளை தானேப்பா. லெசுக்கு ஒரு கேப் ஒன்று இருந்துச்சு, அந்த கேப்பு போட மாட்டேங்கிறான். இந்த கேப் தான் அது, அந்த கேப் அந்த கேப்பு போட்டா அவுத்து விட்டுறான் பாருங்க. நல்லா தானே இருக்கு அந்த கேப்பு. அந்த கேப் இப்படி போட்டோம்னா சூப்பராக தான் இருந்தான், ஆனால் அவுத்து விட்டுறான் கேப்பு. பாருங்க அவுத்து விட்டுறான் பாருங்க. கேடி பையன் சார் இவன். நல்லா இருக்கு லிசு கேப்பு, நீ கேப்பு போடு லிசு, எல்லாரும் சூப்பரா இருக்குன்னு பாப்பாங்க. ஏய் லிசு பாரு எப்படி கேப் எல்லாம் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க. இரு நீ கேப் போடு. அங்க பாரு அங்க பாரு, கேப் சின்னதா தாங்க இருக்கு, அவன் சும்மா நடிக்கிறான், நடிப்பு குழந்தை. இரு நான் அப்பா போட்டு விடுறேன், அப்பா உனக்கு போட்டு விடுறேன். இரு இரு, நீ தொப்பி போட்டாதான் நீ வண்டி ஓட்டணும். இரு இரு, நீ தொப்பி போடு. ஆ பாத்தீங்களா ராப்பர் மாதிரி இருக்கான் பாருங்க. ஆ பாத்தீங்களா? இங்க பாருங்க லிசு, அங்க பாரு லிசு, அங்க பாரு. டேய் அங்க பாரு, அதை விட லிசு இங்க பாரு, லிசு இங்க பாரு. லிசுப்பா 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 லிசுப்பா. ஆ பாருங்க பாரு, பாருங்க. இங்க இருங்க, ராப்பர் மாதிரி இருக்கான் பாருங்க. ராப்பர் ராப்பர் பார்த்தீங்களா? லிசு அங்க பாரு, லிசு அங்க பாரு. அல்லக்குச்சி பை சொல்லு, பை சொல்லு, டாடா எல்லாருக்கும் bye. நாங்க காட்டுக்கு போறோம். எப்படி சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? கைட்டிடு உடனே. சி உள்ள வந்தாச்சு. இப்போ தொல்காப்பியம் பூங்காவுக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த தொல்காப்பியம் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. உள்ள பார்க்கும்போது ஒரு மாதிரி செட்டிலாக ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஆ எஸ், நானும் லிஸு இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் உள்ளே போகிறது. போயிட்டு என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். உள்ளே போயிட்டு சரியான புழுங்குது. டிக்கெட்ஸ் லிஸு செல்லம் தூக்கம் வந்துச்சாம்மா? என் பிள்ளைக்கு தூக்கம் வந்துச்சுங்க. டிக்கெட் கவுண்டர் அங்கே இருக்குது. இங்கே தான் வந்து டிக்கெட் எடுக்கணும்.
எஸ், இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இப்படிதான் வர மாதிரி இருக்கும் என்ட்ரன்ஸ். இதுதான் நடைப்பயிற்சி வழித்தடம், சுற்றுச்சூழல். ஃபைனலி உள்ள வந்தாச்சு. கேமரால எடுத்துட்டு இருந்தோம். அது என்னாச்சுன்னா கேமரா என்னால் தூக்க முடியல. கேமராவை பாப்பாவையும் வச்சுட்டு அங்கேயும் வச்சுட்டு தூக்க முடியல. அதனால பாப்பாவுக்கு வர தூக்கம் வந்துருச்சு. பாப்பா லிசா லிசா ஹாய் சொல்லு. ஏய், என் பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சு. ஹாய் ஹாய் சொல்றான், ஹாய் சொல்றான். செம்ம அனலா இருக்கு உள்ள, பயங்கரமா இருக்கு, அனலா தான் இருக்கு. சரி கொஞ்சம் காத்து அடிச்சா பார்க்கலாம்னு பார்த்தோம். ஸோ கொஞ்சம் கூட காற்றும் அடிக்கலாம், ஒன்றும் அடிக்கல. ஜிங்கி சிக்கி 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 லிசா ஜிக்கி சிக்கி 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 லிசா லிசா. ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லு, மரத்தோட ஸ்மெல்லுலாம் இருக்கும்ல, ஒரு மாதிரி அந்த பச்சை ஸ்மெல்லு வருது இங்கே. ஒன்றுமே இல்லை, நான் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வெறும் பார்க்கு மாதிரி இருக்கு, அவ்வளோதான். வெறும் அந்த வாக்கிங் போகிற மாதிரி போகலாம் போல, அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. என்ன லிசா, லிசுமா, லிசா தங்கமே, உனக்கு காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லடி தங்கம் இங்க. ஆ, என் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி இங்கதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இதான் பூங்காது. நம்ம முதல்வர் கருணாநிதி அவர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காப்புல. இங்கே ஒரு சின்ன சிட்டிங் ஏரியா மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து போவோம், தொடர்போம். இங்கே தான் கொஞ்சம் அந்த விளையாட்டு இருக்கிற மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சிட்டிங் ஏரியா, ஒரு ஹட்டு ஹட் ஒன்று இருக்கு. இது என்னத்தை வச்சு கட்டியிருக்காங்க? ஏதோ இது பார்த்தீங்களா, வித்தியாசமா இருக்கு. ஏதோ வேற எதையோ வச்சு கட்டின மாதிரி இருக்கு. இந்த தொடப்புக்குச்சி இருக்குல்ல, அந்த மாதிரில கட்டின மாதிரி இருக்கு. இது எல்லாமே நார்மலான நம்ம கட்டுறதுலாம் இல்லை, அந்த மாதிரி இல்லை. இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது ஒரு ஹப் மாதிரி இருக்கு இந்த சந்துக்குள்ள. இந்த சந்துக்குள்ள இப்போ போயிட்டு என்ன இருக்கு? லிச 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 அங்க பாய் சொல்லு, பாய் சொல்லு. அந்த சந்துக்குள்ள போயிட்டு வரும். முடி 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 முடி. லிசா எனக்கு சும்மாவே இந்த சுத்துறதுன்னா பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும் சுத்துறது. இது எப்படி சுத்த போறேன்? சுத்து சுத்து லிசு, சுத்து சுத்து. துவரா துவரா, இருடா இருடா, அப்பாடா அப்பா இருக்கண்டா, நீ சுத்துறா, சுத்து. சுத்து சுத்து. காத்து சுத்தமா வரல. இங்க லைனா அந்த அந்த கோழி கோழி வகை அது மட்டும் தான் போட்டிருக்காங்க. வாங்க போவோம், அடுத்தது போவோமா? தவளை லிசு, இது வருது லிசு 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 தவறு லிசு, தவளை இருக்கு. தவறுச்சா சோனா பட்டாம்பூச்சி இருக்கு. லிசு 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 அங்க பார் லிசு. ஏய் ஜல்லி ஜல்லி, நாங்க பூக்குள்ள இருக்கோம் லிசு. அது நம்ம பூக்குள்ள தானே இருக்கோம், நம்ம பூக்குள்ள தானே இருக்கோம். ஹாய் சொல்லு. பூக்குள்ள உட்காருயா, பூக்குள்ள உட்காருயா. நெல் நெல் ஜெல் நெல். டயர்டாயிருச்சு, வெறுப்பா இருக்கு. உனக்கு இதுதான் கரெக்டா இருக்கும். இவனுக்கு சேட்டை பண்றான், வேர்க்குது எனக்கு ஒரு பக்கம். இவனை வச்சுட்டு முதுகுல ஃபுல்லா தண்ணி. ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா. லிசு லிசு அங்க பாரு. டாடா. ஏய் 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 பாத்தீங்களா? ஆவுனா வாயில எடுத்து வச்சிருவான் எல்லாத்தையும். கொஞ்சம் அசந்தா போதும், இங்க இல்ல வாயில வச்சிருவான். வா போலாம். ஆ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது முதல்ல, அங்க ஒரு முதல்ல ஒன்று இருக்கு. லிசு அங்க பாரு லிசு லிசு முதல்ல முதல்ல உக்கார் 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 முதல்ல உக்கார் முதல்ல உக்கார். புடிச்சு புடிச்சு புடிச்சு. ஏய் அடி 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 லெசு முதல்ல அடி. ஜிங் சிக்கா ஜிங் சிக்கா ஜிங். முதல்ல ம், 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 ம். முதலை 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 பத்தியா? இவர் கண்ணு பாரு. சிக்கு சிக்கா ஜிங் ஜிங்கு சிக்கா ஜிங். தட்டி கொடு, தட்டி கொடு. முதல்ல சாப்பிடு, ஆ, சாப்பிட்டு தலை கொடு. ஆ, அழகு செல்லம். முத்தா கொடு, முத்தா பிளேன் கிஸ் கொடு. வேற என்ன இருக்குன்னு தெரியல, போய் பாப்போம். இங்க செம்மையா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அது அந்த தண்ணி இருக்கிறதுனாலயோ இல்லை அந்த அஹ், செடியெல்லாம் ஓவரா இருக்கிறதுனால கொசு பயங்கர ஓவர், செம்ம கொசு. பாப்பாக்கு பாப்பாக்கு இருக்க முடியல, பாப்பாக்கு இருக்க முடியல சுத்தமா. அவ்வளோ கொசு கடிக்குது இந்த இது உள்ள. மேபி குழந்தை யாராவது வச்சிருந்தீங்க அப்படின்னா இங்க வர்றதை தவிர்த்துக்கோங்க. அது ரொம்ப கொசு, எனக்கே முடியல, என்னாலே முடியல. கையெல்லாம் கொ- பாதி தூரம் தான் வந்தோம், உள்ள அரை கிலோமீட்டர் தான் வந்தோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளோ கொசு ஒண்ணு கடிச்சிருச்சு. பாப்பாக்கு அது பாருங்க, பாப்பாக்கும் அவ்வளோ ஒரு கொசு ஒண்ணு இருக்கு. அதனால அதோட கட் பண்ணிட்டோம். இந்த இது வந்து பிளான் அதோட ட்ராப் பண்ணியாச்சு. டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். பாப்பா தான் முக்கியம். பாப்பாவுக்கு கொசு கடிக்கும், ரேஷஸ் ஏதாவது வந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனை ஆயிரும். அதனால இதை இதோட கட் பண்ணிட்டு கிளம்புறோம். கொசு பயங்கரமா இருக்கிறதுனால இந்த பிளான் கேன்சல். இன்னும் ஒரு நாள் வளர்ந்ததுக்கப்புறம் பொறுமையா வந்து பார்த்து பண்ணணும். என்ன இல்லை சார், பாய் சொல்லிடு. டாட்டா, நாங்க வீட்டுக்கு போவோம். டாட்டா, பாய். ரொம்ப கொசு கடிக்குதுங்க, பயங்கரமான கொசுங்க. கொசு இல்லைன்னா செம்மையா இருக்கும். அது ஒண்ணுமே இல்லை, சும்மா வெறும் இந்த செடி கொடி இந்த தண்ணி அது மாதிரிதான் இருக்கு. ஆனா செம்ம கொசு, முடியல, தாங்கல. கிளம்புறோம், டாட்டா. இந்த கொசு மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த பச்சை வாசனை, நல்ல பேண்ட் ஷர்ட் அந்த மாதிரி போட்டு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஓகே. மற்றபடி நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்களோட ரிஸ்க்கு தான். ஏன்னா அடிக்கடி இங்கே சின்ன குழந்தை இல்லையா, அந்த அளவுக்கு தாங்க மாட்டாங்க. அதுக்காக தான்.
ஓகே, இப்போ இந்த பிளான் இதோட கேன்சல் ஆகுது. இன்னொரு vlogல கண்டிப்பாக உங்களை நானும் லிஸும் சந்திக்கிறோம். லிஸ் குட்டிக்கு வேற தூங்க வந்துருச்சு. பாப்பாக்கு செம தூக்கமாக இருக்கான். அவங்க என்ன பாருங்க, அவன் செம தூக்கமாக இருக்கான். லிஸ் பாய் சொல்லு, லிஸ் பாய் சொல்லி நம்ம போகலாம். டாட்டா. ஓகே, நாங்கள் இதோட இந்த vlog முடிச்சுக்கிறோம், கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே வர இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கு. Okay, thank you, bye.